வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. காலச்சக்கர புருஷத்தின் 9ஆம் இடத்துக்காரரான உங்களுக்கு குருவின் பார்வை வக்கரகதியில் இருந்தாலும் நேரடியாக இருக்கக்கூடியது உங்கள் ராசிநாதன். இருந்தாலும் பல விஷயத்திலையும் உங்களுக்கு எண்ணம் போல் நிறைய விஷயம் நடக்கலை. அந்த ஜோசியர் அப்படி சொன்னார், இந்த காணொலியில் அப்படி பார்த்தேன், ஆனாலும் பாருங்கள் அவங்க சொன்ன பலன் பிரகாரம் எனக்கு வரல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு செய்தி என்னென்னாக்க, இந்த காணொலியின் மூலியமாக நாங்கள் சொல்லி கொண்டிருப்பது எல்லாமே பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் என்ற இடத்திலேருந்து நம்ம பார்க்கும்போது தான் உங்களுக்கான பலன். அப்படி தெளிவாக புரிந்து கொண்டீர்களானால் இன்னும் ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் பொது பலனாக இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, 3ஆம் இடம் என்கிற முயற்சி ஸ்தானத்துக்குள்ள சூரிய பகவான் இருக்க போகிறார். இந்த முயற்சி ஸ்தானத்திலே இவர் இருக்கிறதுனாலே உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் உண்டாகும். எப்போ ஒரு லீடர் அப்படிங்கிறவர் உங்களோட இருக்காருனாக்கா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். முயற்சி திருவினை ஆக்கும். அப்போ லீடரோடு இருக்கீங்க, அவர் நேரடியாக உங்கள் ராசியை வேறு பார்க்குறார். குரு 7ஆம் பார்வையாக பார்த்தால் களத்திர யோகம் உண்டுன்னு சொல்லுவோம். சந்தோஷமும் நல்ல ஒரு மனைவி கணவனுடைய உறவுகளும் மேம்படும். உங்கள் ராசியினுடைய இந்த 3ஆம் இடமானது சுக்கிரன், ராகு, செவ்வாய், சூரியன் என்ற கிரக சேர்க்கையுடன் அமரப்போகிறது. இந்த செவ்வாயானவர் ராசிக்கு 5க்கும் 12க்கும் உரியவர். 5ஆம் இடம் அப்படின்னாலே பல விதத்திலும் சிக்கலை கொடுக்கும். 12ஆம் இடம் என்பது மருத்துவத்தின் செலவை கொடுக்கும். இதை நமக்கு 3ஆம் இடத்துல உட்கார போகிறார். பண வரவை கொடுக்கக்கூடியதாக மாறுவார் செவ்வாய். மெடிக்கல் இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தேன்னா மெடிக்கல் ரிலேட்டடான வரதுக்குள்ளே எங்கன்னா கை கால் அடிபட்டிருக்குன்னு சொன்னாக்கா அதுக்கான டிசபிலிட்டி இன்சூரன்சஸ், இப்படி ஏதோ ஒரு இடத்துல தன லாபமாக மாறிவிடுவார் இந்த செவ்வாய். அதனால் உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, 6ஆம் இடத்துக்குரியவனான இந்த சுக்கிர பகவான் லாபத்துக்குரியவரானவர், இவரும் 3ஆம் இடத்துல அமர்கிறார். இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறதும் லாபம் என்கிறதும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இடங்கள். நிறைய நல்ல விசேஷங்களிலே கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள், பல விதத்திலும் மற்றவர்களை வாழ்த்தக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாம் கிடைக்கும். அப்போ நிறைய சுப நிகழ்வுகளும் உங்களுக்கான அழைப்பிலே உங்களுக்கு ஒரு டிக்னிட்டி அப்படிங்கிற ஒரு பதவியும் அந்த கௌரவத்தின் அடிப்படையில் நீங்கள் வாழ்த்தக்கூடிய ஒரு தன்மையும் ஊக்கமான சூழ்நிலையும் உண்டு.
ராகு பகவான் 3ஆம் இடத்தில் இருந்தாலும் பைசா கொடுப்பார். அவரும் பர்மனெண்ட்டாக உட்கார்ந்துருக்கார் அந்த வருட கோளாக. அதனால் உங்களுக்கு லாபங்களும் வருமானங்களும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த மாதம் இருக்கிறது அப்படின்னு அடித்து சொல்லலாம். யாருமே எனக்கு கெடுதல் செய்யலையா அப்படின்னா, இந்த 4ஆம் இடங்கிற கேந்திரஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். இது ஒரு உங்களுக்கு கெடுதல். 2ஆம் இடத்துக்கும் 3 கூறியவன் 4ஆம் இடத்துல அமர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அமர்ந்து தன் பார்வையை 6ஆம் இடத்துல வைப்பதனால கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கு நிறைய சண்டை போட்டு தான் வாங்கணும். அவ்வளோ சீக்கிரம் கொடுத்து திரும்பி வந்துடாது. அதனால் அது கொஞ்சம் போராட்டத்தை கொடுக்கும். ஆரோக்கிய மேம்பாட்டுக்கும் கொஞ்சம் கஷ்டப்படணும். நிறைய செலவு பண்ணி தான் கொஞ்சம் ஹெல்த்து கொண்டு வரணும். இல்லைன்னா அங்கேயும் சிக்கல் உண்டு. அது மட்டுமல்ல, நம்ம எவ்வளோ தூரம் எக்ஸ்ப்ளோர் ஆகி வெளியில் வரோம் அப்படிங்கிறத சனி பார்த்துட்டே இருப்பார். 3ஆம் இடத்தை குரு வக்கரகதியில் பார்க்கிறார். சனி 6ஆம் இடத்தையும் பார்க்க உங்கள் ராசியும் பார்க்கிறார். 4ஆம் இடத்திலிருந்து பார்க்கறதுனால முன்னமே சொன்ன மாதிரி இந்த ரிலேஷன்ஸ் கிட்ட ஃப்ரிக்ஷனை கொண்டு வந்துடுவார். அதனால் கொஞ்சம் அடிஷ்னல் கேரோடு இருக்கணும் அதர்ஸ் கிட்ட, எஸ்பெஷலி ரிலேஷன்ஸ் கிட்ட பேசும்போது பணிந்து போவது நல்லது. நம்ம எவ்வளோ தூரம் பெரியவங்களை பார்த்தா வணக்கம் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி வடநாட்டிலலாம் ஒருத்தர் ஒருத்தர் ராம் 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 ராம்னு சொல்லிப்பாங்க. அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த விஷ், அந்த ரெஸ்பெக்ட் இதை பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதம் நீங்கள் அந்த மாதிரி பழகணும். அப்படி பழகினீங்கன்னா சரியாக விடுமா? ஆமாம், அவசியம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது you will have to bow yourself. இந்த ஜப்பான்காரன் குனிஞ்சு சொல்கிற மாதிரி நம்ம வணக்கம் அப்படிங்கிற சொல்லி பண்ணணும். வணக்கத்தை வைத்து நீங்கள் அதை வணங்கியே உங்கள் காரியத்தை முடிச்சுக்கலாம். அவ்வளோ தூரம் நல்ல ஒரு டியூனாக ஆயிடும். புதிய ஃபர்னிச்சர்ஸ் ஃபிக்சர்ஸ்லாம் வாங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய புதிய சேர்க்கைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் வரவுகள் ஜாஸ்தி இருக்குது, செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி உங்களை டியூன் பண்ணக்கூடிய சூழ்நிலையை இந்த கிரகங்களை அமைத்து கொடுக்கறது. 3ஆம் இடத்துல இருப்பதனாலே உங்களுக்கு டியூனுக்கு ஏற்ற மாதிரி உங்களை வளைஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த கிரகங்கள் அமைப்பாக அமைவதனால் இது உங்களுடைய மாதம்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் அவசியம் சிவனின் வழிபாடான சிவராத்திரி அன்று நல்ல அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் பங்கு கொண்டு சிவனை வழிபட வளங்களும் நலங்களும் தொடர்ந்து என்றும் உங்களுடைய இல்லத்தில் இருக்கட்டும்.
வாழ்க வளத்துடன். இந்த தொடர்கள் எல்லாமே சந்திரன் சூரியன் என்ற தனிப்பட்ட ராசி மற்றும் சூரியமானம் என்கிற மாதத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்கக்கூடியது. ஆனால் தனிப்பட்ட ஜாதகம் என்பது லக்ன அடிப்படையில் இருக்கும் என்பதனாலே உங்களுக்கு ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு எங்களின் முகவரிக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது அவசியம் உங்களுக்கான பரிந்துரைகள் நடைபெறும். அதற்கான பரிந்துரை சார்ஜும் உண்டு என்பதை தெரிந்து கொள்கிறேன். வாழ்க வளத்துடன்.